பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட சிறுவர் அல்லது சிறுமிகள் யாரா இருந்தாலும் அவங்களை பற்றிய அடையாளம், விவரம் எதுவும் வெளிப்படுத்தக்கூடாது. அதாவது அந்த அந்த தரவுகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், ரகசியமாக வைத்துக் கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற இந்த சட்டத்தினுடைய அந்த பிரிவையே மீறி இவங்க வந்துட்டு அந்த ஆய்வை நடத்தியிருக்கிறாங்க. ஒரு சட்டத்தினுடைய உட்பிரிவுகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவிற்கு கூட இந்த அரசுகளுக்கும் அரசு துறைக்கும் அக்கறை இல்லையா? அதனால தான் இந்த காவல் நிலைய மரணங்கள், விசாரணை மரணங்கள், காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய அப்யூஸ், கனிம கொள்ளை, இது எல்லாமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டத்தை வந்துட்டு ஆழமா நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு மெஷினரியா சட்டபூர்வமான அமைப்புகளே இயங்காததான் காரணம். ஒரு தைவான்ல இருந்துட்டு ஒருத்தன் சொல்றான், இந்தியாவில் வந்துட்டு அதிகமா பேங்க் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுடைய 50,000 லிஸ்ட்டை நான் வச்சிருக்கிறேன், who wanted to buy this data அப்படின்னு கேட்குறான். இது பத்திரிகையில செய்தியா வருது. திருடன், காவல், வங்கி, நிதி எல்லா அமைப்புகளும் நெக்ஸஸ்ல இருக்குது. விஸ்கஸ் அண்ட் விஷியஸ் சர்க்கிள் முடிஞ்சு போச்சு. இதுல உங்களுக்கு எங்க உன்னோட என்னோட ப்ரொடெக்ஷனை தேடுறது?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அண்மையில் the news மினிட்ல ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. என்ன அப்படின்னா, போக்சோவால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள் பற்றி ஒரு ஸ்டடி பண்ணுறதுக்காக ஒரு அவுட்சோர்ஸ் பண்ண டேட்டாஸ் வந்து கொடுக்கப்பட்டு டேட்டா ப்ரீச் நடந்திருக்கு. போக்சோவால் பாதிக்கப்பட்டவர்களுடைய தகவல்கள் வந்து வெளியே போயிருக்கு, அவங்க Privacy வந்து பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாதியில் அந்த ஸ்டடி நிப்பாட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற இஷ்யூ அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின உங்களுடைய
ஆமா, இது என்னன்னா அப்படி முதல்ல இப்படி, அதாவது சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களை பாதுகாக்கும் சட்டம், அதான் போக்சோ. அப்படியான பாதிக்கப்பட்டவர்களை பத்தி ஒரு ஆய்வுன்னு ஒன்று சொல்ல, ஆய்வு நடத்துறதுக்கான ஒரு பர்மிஷனை அரசு கொடுக்குது. அது கொடுத்த உடனே அதை கேரி அவுட் பண்றவங்களுக்கு வந்துட்டு இந்த பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு என்ன விதமான இழப்பீடு அளிக்கப்பட்டது, அந்த இழப்பீடு அவர்களுக்கு சென்று சேர்ந்ததா, அதனால் அவர்கள் பலனடைந்தார்களா, என்ன நிலை அப்படின்றத கண்டறிவதற்கான ஒரு ஆய்வு தான் அது. ஆய்வினுடைய நோக்கம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஆனா இதுல ஒரு முக்கியமான சட்ட மீறல் ஒன்று நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னோம்னா, இவ்வாறு பாதிக்கப்பட்ட சிறுவர் அல்லது சிறுமிகள் யாரா இருந்தாலும் அவங்களை பற்றிய அடையாளம், தகவல்கள், விவரம் எதுவும் வெளிப்படுத்தக்கூடாது. அதாவது அந்த அந்த தரவுகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், ரகசியமாக வைத்துக் கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற இந்த சட்டத்தினுடைய அந்த பிரிவையே மீறி இவங்க வந்துட்டு அந்த ஆய்வை நடத்தியிருக்கிறாங்க. அதுதான் மிக மிக
நீங்க சொல்றது அந்த போக்சோ சட்டத்தின் பிரிவையே மீறி இருக்காங்க.
பிரிவை. ஆமா ஆமா, இன்னும் சொல்ல ஆமா, அதைத்தான் வந்துட்டு ரொம்ப முக்கியமா வந்துட்டு இந்த இது வந்துட்டு சுட்டி காட்டுது.
அடிப்படை சரத்துக்களை மீறி இருக்காங்க.
இந்த the news minute அப்படின்ற இந்த ஆர்டிகல் வந்துட்டு சுட்டி காட்டும் போது அதைத்தான் அவங்க வந்துட்டு பண்ணுது. ப்ராஜெக்டினுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் ரூபாய் தான். ஆனா அதை அவங்க செஞ்சிருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியத்தை காக்காமல் இதை யாரை வச்சு செய்யலாம் அப்படின்றத சொல்லிடலாம். இப்போ district child protection officer DCPO இவர் மட்டும்தான் அதை செய்வதற்கான ஆத்தென்டிக் பர்சன்.
DCPO.
அப்ப அப்படி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய அந்த அதிகாரி அவர் போய் அவர்களை கண்டறிந்து, ஏன்னா அவங்க தெளிவாக போயிட்டு செய்வாங்க. அப்படி பண்ணும்போது அந்த விவரம் என்னெல்லாம் அரசு அவங்களுக்கு செஞ்சிருக்கோ அதெல்லாம் போய் சேர்ந்துச்சா இல்லையா, எப்படிப்பட்ட நிலையில அவங்க வாழறாங்க, ரீஹாபிலிட்டேஷன் உட்பட எல்லாம் நடந்திருக்குதா, அவங்க அந்த பாதிப்புல இருந்துட்டு அவங்க மீண்டுட்டாங்களா, ட்ரௌமா மீண்டுட்டாங்களா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவர் தான் கண்டறிஞ்சு அதை அட்ரஸ் பண்ண முடியும். இதை ஒரு பிரைவேட் பாடிக்கு கொடுத்து அவங்க வந்துட்டு இன்னும் மற்றவர்களை எல்லாம் இதனுடைய இன்வெஸ்டிகேட்டிங் பண்றதுக்காக, இதை ஆய்வு பண்றதுக்காக வெளியில இருந்துட்டு ஆய்வாளர்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல சொல்லி அழைச்சது, அதற்கான தகுதி எதுவுமே இல்லை, யார் வேணாலும் வரலாம், உங்களுக்கான போக்குவரத்து செலவு ப்ளஸ் ஒரு ஹானரேரியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்ட உடனே அவங்க வந்திருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னீங்கன்னா, முதல்ல அந்த பாதிக்கப்பட்ட அந்த சிறுவர் அல்லது சிறுமிகள் அவங்க வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆகிறாங்க முதல்ல. இது என்ன அப்படின்னம்னா, அவங்களுடைய அந்த அந்தரங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த சட்டத்தினுடைய நோக்கத்தையே சிதைப்பதாக இருக்கிறது. இது இதில் மட்டும் இல்லை, பாலியல் குற்றங்களால் பாதிக்கப்பட்ட பெண்களை பொறுத்தவரை அவர்களினுடைய படங்களோ பெயர்களோ விவரங்களோ இருப்பிடமோ பற்றி எந்த விவரத்தையும் வெளியிடக்கூடாது அப்படின்றதே வந்துட்டு இப்ப நீதிமன்றம் சொல்லி கடைபிடிக்கக்கூடியவருடைய கோயம்புத்தூர்ல நடந்துச்சு. அந்த மாணவிகள் மற்ற இளம்பெண்களை எல்லாம் அப்படியே அந்த ஃபேஸ்புக் மூலமா ஒரு நெட்டு விரிச்சு அதில் சிக்கிறவங்களை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அடிச்சு அந்த ஒரு விடயத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காவல் அதிகாரியை அந்த டீட்டெயிலை வெளில சொல்லிட்டார். உடனே வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் இவர் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லி அது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சுன்னு தெரியும் நமக்கு. அப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நம்ம சுட்டி காட்டுறாங்க. இந்த இன்வெஸ்டிகேட் பண்ண போகக்கூடிய இவங்கெல்லாம் இந்த ஆய்வாளர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு 4 பேர்கிட்ட விசாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தெருவில் எங்கே இருக்கு, ஏன் அங்கே போறீங்க, இல்லை அங்கே இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்கிறாங்கன்னா அவங்க எங்கே இருக்கிறாங்க, இப்படி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கும்போது ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா? அப்போ அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? இது வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, ஒரு கொடூரமான குற்றச்செயலுக்கு ஆட்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு தரணும் பெறணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ரகசியம் காப்பாற்றல், அந்தரங்கம் காப்பாற்றல் அப்படின்றது நடக்குது.
ஆனால் அதை பற்றியே ஒரு ரெக்கார்டு இல்லாமல் ஒரு ஆய்வு நடத்த சொல்லி அதுக்கு ஒரு 6 லட்ச ரூபா கொடுத்து, அதுக்கு ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி கிட்ட கொடுத்து, அந்த ப்ரைவேட் ஏஜென்சி அது VIT Vellore institute of டெக்னாலஜியுடைய சென்னை பிரிவு கொடுத்து, அவங்க வெளியிலேருந்து ஆட்களை எடுத்து அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்ண அனுப்பி அது பெரும் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டால் தடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னா, ஒரு சட்டத்தினுடைய உட்பிரிவுகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவிற்கு கூட இந்த அரசுகளுக்கும் அரசு துறைக்கும் அக்கறை இல்லையா அல்லது பொறுப்பு இல்லையா?
இதுல சின்ன குறுக்கிடுச்சு, அக்கறை இல்லைன்னு எடுத்துக்கிறதா இல்லை புரிதல் இல்லைன்னு எடுத்துக்கிறதா?
இது ரொம்ப வெளிப்படையா இருக்கு. நான் பார்த்தேன். அதில் ரொம்ப வந்துட்டு இந்த அந்தரங்கம் காப்பாற்றப்படணுன்றது ரொம்ப முக்கியம். சரி, ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒரு குற்றச்செயலை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் இள வயதினராக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி கருத்தில் கொள்ளணும். அதே நேரத்தில் அந்த அந்த குற்றச்செயலுக்கு வந்துட்டு சாட்சிகளாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு விட்னஸ் ப்ரொடெக்ஷன் அது பண்ணணும். இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் பண்ணும்போது அவங்களுடைய ஐடென்டிட்டியையும் நீ மறைக்கணும், தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றத்தில் கொண்டு போயிட்டு நீதிபதி கிட்ட ஒரு ப்ரேயரை வைக்கலாம், இதை ஒரு இன் கேமரா ப்ரொசீடிங்ஸாக நீங்கள் பண்ணுங்க, எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் வரட்டும், நாங்கள் அந்த விட்னஸை நாங்கள் கொண்டு வரோம், ஆனால் உள்ளே வச்சு பண்ணலாம், இது ஓப்பன் கோர்ட்டில் வேணாம், அது அவங்களுடைய வாழ்க்கையை பாதிப்பதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் அதை ஏற்கும். அப்போ இவ்வளவும் தெரிஞ்சுட்டு இதை பற்றி தெரியாதவங்களா இருக்கிறாங்க அரசு அதிகாரிகள் அப்படின்னா எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க?
இப்போ அதில் இன்னொரு குற்றச்சாட்டும் வச்சுருக்காங்க, அரசு வந்து இப்போ அந்த ஆய்வை நிறுத்திட்டாங்க, ஆனாலும் அந்த டேட்டாஸ் கொடுத்ததை திரும்ப பெறலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல ஃபிசிக்கலாக டாக்குமெண்ட்ஸ் ஏன் கொடுத்தாங்க? எந்த கன்சர்ன் ஒரு ரைட்ஸும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப்பில் தான் வந்து அவங்க ரெக்ரூட் பண்ணுறாங்க. எந்த ஸ்க்ரீனிங்கோ எந்த ப்ராசஸும் இல்லை, அவங்களுக்கு எந்த ட்ரைனிங்கும் கிடையாது. அது போக ஃபிசிக்கலாக அவங்க கிட்ட டேட்டாஸை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, இந்த டேட்டா வச்சு அந்த டேட்டா பேஸ் பண்ணி தான் அந்த 11 17 கேள்விகளை வச்சு ஒரு கொஷினர் ஒன்றத்தை கொடுத்து இவங்க வந்துட்டு அவங்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன கேட்குறேன்னா, இது தொடர்பான இப்படி நீங்கள் செய்யணும், ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னும் போது ஏன் டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரை வந்துட்டு இன்வால்வ் பண்ணலை? யார் இவங்க? அந்த ஏஜென்சிலாம் யார்? இவங்களுக்கும் சட்ட ரீதியான அந்த ஒபீடியன்ஸ் இருக்குன்றது எப்படி கன்க்ளூட் பண்ணீங்க? ஒரு சட்டத்தை கடைபிடிக்கணும் இல்லையா? கடைபிடிச்சா அதை செய்யணும். அதுக்கு அவங்க தகுதி பெற்றவர்களா? அவங்களால எப்படி செய்ய முடியும்? அப்போ முதல்ல இதில் ஒதுக்கப்பட்ட அந்த 6 லட்சம் 5,95,000 இதுவே ரொம்ப கம்மி. இதுலேருந்து ஒன்றும் நீங்கள் பெருசாக கண்டுபிடிச்சிடலாம் முடியாது. இந்த காசை வாங்கிட்டு போகிறோம், சரியாக இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையை கொண்டு வரானா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்க 3 பேரை பார்த்துட்டு 9 பேருக்கு அவன் தகவல் கொடுக்கலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாமே பாசிபிள். அப்படி இருக்க இது என்ன விதமான அக்கறையோடு செய்யப்பட்டது?
நீங்கள் செய்யணும் அப்படின்னம்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் அவர்கிட்ட சொல்லி அவர் வழியாக தான், ஏன்னா அவர் தான் அதையே நேரடியாகவே போயிட்டு அதை செய்வார். அவர்கிட்ட அவர் தான் இந்த டேட்டாவை ப்ரொடெக்ட் பண்ணுவார். இப்போ நீங்கள் வெளியில கொடுத்துட்டீங்க, அதை நீங்கள் திரும்ப பெறலை, அப்படி அவங்க கிட்ட அது இருக்கவே கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இது பெரிய பிரச்சனையான உடனே அதுக்கப்புறம் அந்த டேட்டாவெல்லாம் கொண்டாந்து கொடுன்றாங்க.
இல்லை, டேட்டா இப்போ வரைக்கும் கொடுக்க சொல்லு.
இல்லை அப்படி சொல்லியிருக்கிறதா
இல்லை, ஆய்வு நடத்தியிருக்காங்க, பட் டேட்டா இன்னும் வாங்கினதா இல்லைங்கிற மாதிரி தான் குறிப்பிட்டிருக்காங்க.
சரி, அப்படி இருக்குது அப்படின்னம்னா இப்போ அந்த டேட்டா யார் கையில் போய் சேரும்?
அந்த நபர்கிட்ட
அதை வந்துட்டு எல்லாரும் அதை வந்துட்டு அந்த வெட்டி தூள் தூளாக ஆக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அது நடந்ததுனால கூட அது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் எப்போ குற்றச்செயல் நடந்ததோ அந்த காலகட்டத்தில் இருந்துட்டு இப்போ இந்த ஆய்வு நடத்தக்கூடிய காலகட்டத்துக்குள்ள அவங்க வளர்ந்துருப்பாங்க, வாழ்க்கையினுடைய த்ரெஷோல்டில் நிற்பாங்க. அப்போ ஏதோ ஒன்று நல்ல காரியம் நடக்க போகும்போது இது ஒரு குறுக்கீடாகி அவங்களுடைய வாழ்க்கையை பாதிச்சதுன்னா என்ன பண்ணுறது? ஏதோ இன்வெஸ்டிகேஷன் வந்துச்சு, அவன் என்னது அது இல்லையா? அப்போ இது வரைக்கும் இந்த சட்டத்தின்படி பாதுகாக்கப்பட்ட அவர்களை இந்த ஆய்வின் மூலமாக அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணுற மறுபடியும் எவ்வளோ ஆபத்தானது பாருங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வழக்குடைய சரத்துகள்லேயே வந்து அவங்கள பற்றின எந்த தகவலும் விசாரிக்கிற ஆட்களை தவிர்த்து வேறு யாருக்கும் போகக்கூடாது, நீதிமன்றத்தில் கூட இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கும் பொழுது இப்போ இவங்க அந்த ஆய்வு நடத்த போகிறாங்க, அதில் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு அப்படின்னா it is a crime. அவங்க தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் அந்த ஆய்வுக்கு போன மாணவர்களுக்கு அனுபவம் இல்லாதனால அது நடந்துச்சுன்னா அது கிரைம். அப்போ அந்த கிரைமுக்கு என்ன தண்டனை? இங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏற்கனவே ஒரு வாட்டி அவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க, திருப்பி அதை வெளியே எக்ஸ்போஸ் பண்ணுவதன் மூலமாக மறுபடியும் இன்னொரு ஒரு பாதிப்பு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னொரு ஒரு தண்டனை தான் இதன் மூலமாக கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது இந்த தண்டனைக்கு இந்த பாதிப்புக்கு என்ன நீதி?
இதை யார் கேரி அவுட் பண்ணாங்களோ அவங்கள வந்துட்டு இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கான பொறுப்பு வந்துட்டு அந்த சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு தான் சாரும். அஃப்கோர்ஸ் அந்த செக்ரட்டரி மாத்திர உடனே அவர் நிறுத்தியிருக்கிறார், அது வேற கதை. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தவர் தான் அதுக்கு பொறுப்பு. எப்படி இந்த மாதிரி ஒன்றத்தை நீங்கள் பண்ணீங்க? அரசுக்கு அது நடைமுறைப்படுத்தக்கூடிய திட்டங்கள் உரியவர்களுக்கு போய் சென்று சேர்ந்ததா அப்படின்றது ஆய்வு வந்துட்டு ப்ரைவேட் ஏஜென்சியை வச்சு பண்ணுறதுனால நோக்கம் என்ன? அவங்க சரியாக பண்ணணும் அப்படின்றது. ஆனால் அதற்கு அந்த ஏஜென்சிக்கு ஒரு தகுதி இருக்கணும் இல்லையா? எந்த தகுதியில் இப்படி அவங்க பண்ணாங்க?
ஜஸ்ட் ஒரு சிங்கிள் ப்ரொஃபஸர், அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. அது விஜயலட்சுமி அப்படின்ற ஒருத்தர். ஆனால் கேட்குறேன்னா அவங்க எப்படி அந்த ஆட்கள் எல்லாம் சூஸ் பண்ணாங்க?
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு
அந்த வாட்ஸ்அப் மெசேஜை நீங்கள் பாருங்களேன், அதில் எங்கேயாவது குவாலிஃபிகேஷனை பற்றி இருக்கா பாருங்க.
எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. அதாவது need field investigators, women candidates for a research project, case study, interview with POCSO victims of different districts in Tamil Nadu. Specific districts where the field work will be conducted as follows: Kanyakumari, Krishnagiri, Dindigul, Dharmapuri, Madurai, Erode and so on. Honorarium and travel allowance will be provided.
Interested candidates please contact அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேரை போட்டு VIT university, Vellore institute of டெக்னாலஜின்னு போட்டு சென்னைன்னு போட்டு கொடுத்துட்றாங்க ஃபோன் நம்பரோட. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்படி வரவங்களுக்கான ஏதாவது குவாலிஃபிகேஷன் நிர்ணயிக்கப்பட்டதா? இல்லை அவங்களுக்காக ஏதாவது ட்ரைனிங் ஏதாவது பண்ணிக்கலாம்?
Background verification.
Background வெரிஃபிகேஷன்றது முதல்ல அடிப்படையில் அவங்களுக்கு வந்துட்டு இதை எப்படி கேரி அவுட் பண்ணணுன்றது தெரியுமா? நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல அந்த டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரை நீங்கள் தள்ளி வச்சுட்டு பண்ணதே தப்புன்ற. ஏன்னா அவர் தான் அதற்கான ஆள், அவர் தான் அதெல்லாம் பண்ணணும். நீங்கள் ஒன்று சொல்லலாம், அந்த பணத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற கூடிய அந்த முறையில் அவரும் இன்வால்வ் ஆகியிருந்தார் அப்படின்னா அதன் மூலமாக ஒரிஜினல் டேட்டா வராதுன்றதுக்காக நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணுறதா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு குவாலிஃபைடு ஆட்களை வச்சு தான் இந்த ஆய்வை நீங்கள் செஞ்சுருக்கணும். அது குவாலிஃபிகேஷன் அப்படின்றதே இல்லையே அதில். அப்போ எப்படி இது வந்துட்டு சரியானதை நடந்திருக்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதே தான் அந்த கோயம்புத்தூரில் நடந்த அந்த அப்யூஸ், அந்த குற்றச்செயல்கள், அதே மாதிரி தான் இதுலேயும். இதில் இந்த கன்சர்ட் ஆஃபீஸரை வந்துட்டு we can prosecute, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வந்துட்டு விஜயலட்சுமியோ, ஐ மீன் அந்த வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியோ அதனுடைய அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டே நீங்கள் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னம்னா, அவங்கள நீங்கள் பண்ணலை, நீங்கள் அதை ஒரு மேண்டேட்டரி கிடையாது, நீங்களே சூஸ் பண்ணுறீங்க. அது என்ன அடிப்படையில் ஏது அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியல. அப்போ இது எப்படி சரியாக நடந்திருக்க முடியும்?
இல்லை, இதை தொடர்ச்சியாக இன்னொரு கேள்வி வருது சார். இப்போ சிறார்களுக்கு எதிரான குற்றம், சிறார்கள் செய்யும் குற்றம் அப்படிங்கிறத பற்றி சைல்டு ஆக்டிவிஸ்ட்லாம் வந்து நீண்ட காலமாக ஒரு குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த குரல்களுக்கு வந்து அதிக ஒரு எக்கோ இல்லாமல் அங்கங்கே அப்பப்போ ஒடுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்தபடியாக இந்த மாதிரியான சிக்கல்கள் வருது. இப்போ அண்மை காலங்களில் சிறாருக்கு எதிரான குற்றங்களில் அவங்களுடைய விசாரணை தன்மை பாதிக்கப்படுது அப்படிங்கும் பொழுது அதை எப்படி காவல்துறை, இதுலேயும் வந்து சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், அடுத்து வந்து காவல்துறை எப்படி கையாளுறாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இது வந்து இந்த அரசு அந்த அரசுன்னு இல்லாமல் அரசு இயந்திரம், இப்போ பொள்ளாச்சி சம்பவம் கடந்த ஆட்சியில் வந்துச்சு அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. இப்போ இங்கே அரசு இயந்திரத்துக்கு எப்படி பாதிக்கப்பட்டவர்களை அணுகிறதுங்கிற ஒரு பிரச்சனையே இருக்கா? ஏன்னா அண்ணாநகர் சிறுமி வன்கொடுமை வழக்குலையும் வந்து காவல்துறை சரியாக கையாளல, உயர்நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அமிஞ்சிக்கரையில் அந்த ஒரு வீட்டில் கொத்தடிமையாக வைக்கப்பட்டிருந்தார் அந்த ஒரு சிறுமி, மர்ம மரணம், அதுலேயும் இந்த மாதிரியாக விஷயம் இருக்குது. ஏகப்பட்ட நபர்கள் கடந்த ஆண்டு ஒரு எம்எல்ஏவுடைய மகன் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு. இங்கே விளிம்பு நிலையை சேர்ந்த, குறிப்பாக பெரும்பாலும் பட்டியலினத்தை சேர்ந்த சிறுமிகளாக இருக்காங்க பாதிக்கப்படுறது. அதை தாண்டி வந்து இந்த மாதிரியான போக்சோ வழக்கின் கீழ் வரக்கூடிய 13 வயதில் இருக்க பெண்கள் குழந்தைகள் பாதிக்கப்படும் பொழுது இந்த ஸ்டேட் மிஷினரி அதை கையாளுறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி இல்லையா?
இல்லை, கேப்பபிலிட்டி அப்படின்றது கொடுக்கறது எது?
ரெண்டு தான். ஒன்று சட்டம், சட்டத்தை பற்றிய அறிவு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அது ஒரு நோடல் ஆஃபீஸரோ இல்லை யாரோ ஒரு அதிகாரி, பொறுப்புள்ள அதிகாரி. அதுக்கப்புறம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த குவாலிஃபிகேஷன், யாரை வச்சு இதை பண்ணுறது அப்படின்றது இந்த மூணு இடம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால எல்லாமே காவல்துறை எல்லாருக்குமே எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கணுன்றது இல்லை. வழிமுறையை சொல்லணும். முதல்ல வழிமுறையை வகுத்திருக்கணும். இந்த சட்டம் வகுத்திருக்குது, அதனால தான் இந்த டீட்டெயிலை வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லுது. இப்போ இதை ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இதை அறிஞ்சு வரத்தான் இருக்கணும், இந்த சட்டம் தெரிஞ்சு வரத்தான் இருக்கணும், சரிதானா? இல்லை ஒரு எஸ்பி ஆஃபீஸுக்கு போகுது, எஸ்பி இதை சொல்லணும், இந்த பாரு இது எப்படியாப்பட்ட விடயம், அது ரொம்ப சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது, இதை வந்துட்டு வெளியிலே போகக்கூடாது, போகாமல் தான் நீ வந்துட்டு கேள்வி கேட்டு நீ ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு. எதுக்கு நம்ம ப்ராக்ஸி நம்பர் கொடுக்குறோம்? ஒரு எக்ஸாமினேஷனுக்கே நம்ம ப்ராக்ஸி நம்பரை கொடுக்குறோம் இல்லையா? ஏன் அதை ட்ரேஸ் பண்ணி அதை மாற்றிடக்கூடாது, அந்த அந்த அதை வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி அவங்க வந்துட்டு அந்த அந்த மதிப்பீடுகளை மதிப்பெண்களை மாற்றிடக்கூடாது. ஆனால் ப்ராக்ஸி. அதே மாதிரி ஒரு ப்ராக்ஸி பேரை வச்சு தான் இதெல்லாம் அட்ரஸ் பண்ணணுன்றதே ஒன்று இருக்குது. பெயர் மாற்றப்பட்டுள்ளது அப்படிதான் சொல்லி போடுவாங்க, சரிதானா? ஏன்னா ஒரு பெயரை குறிப்பிட்டு தான் ஒரு விடயத்தை சொல்லணுன்னும் போது அப்படி சொல்லுவாங்க. அது ஏன் செய்கிறாங்க அப்படின்னம்னா, ஒருத்தருடைய ஐடென்டிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதன் மூலமாக அவங்களுடைய ஃபியூச்சரை ப்ரொடெக்ட் பண்ணுறோம், லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறோம். அதுக்கு தான். இது தெரியாதவங்களா காவல்துறையினரோ இல்லை மற்றவர்களோ இருக்கவே முடியாது. ஏன்னா சட்டம் கொடுக்குற வழிமுறை அது. அப்படி சட்டத்தில் அந்த மாதிரி ஒரு வழிமுறை இல்லையா? அந்த ஒரு ஒரு கிளாஸையும் எடுத்து ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு உட்பிரிவையும் எடுத்து அந்த உட்பிரிவை நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை உருவாக்கலாம். இதன்படி தான் கடைபிடிக்கணும், எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ட்டு. அதுதான் சொல்ல வரேன். இந்த டோட்டல் டிஸ்ரிகார்ட் அப்படின்னு நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நாட்டில் சட்டத்தை பற்றிய புரிதல் அப்படின்றதை விட சட்டத்தில் அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போகுது, நீ பண்றதை பண்ணு. அதனால தான் இந்த காவல் நிலைய மரணங்கள், விசாரணை மரணங்கள், காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய அப்யூஸு, இது எல்லாம் அங்கே நடக்கக்கூடிய அரசியல், மணற்கொள்ளை எல்லாமே, கனிம கொள்ளை, இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டத்தை வந்துட்டு ஆழமாக நடைமுறைப்படுத்துறதுக்கான ஒரு மெஷினரியா சட்டபூர்வமான அமைப்புகளே இல்லாததுதான் காரணம். இயங்காததான் காரணம். இல்லாததில்ல, இயங்காததான் காரணம்.
சட்டம் ஏற்கனவே எல்லாத்துலேயுமே நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ கூட இந்த வழக்குலையும் இருக்கு. அண்மையில் வந்து அந்த கிண்டியில் மருத்துவர் தாக்கப்படும் பொழுது கூட ஒரு மூத்த பத்திரிகையாளர் தெளிவாக சொன்னார், 2008 அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போதே இதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுருச்சு அப்படின்னு. இங்கே 2008 கொண்டு 24 நடந்திருக்கு, 2008 கொண்டு வந்திருக்காங்க. அப்பயும் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கலாம். பட் தொலைநோக்கு பார்வையோட டீட்டெயில்டாக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, ஒரு ப்ரோட்டோகால் இருக்குது, எஸ்ஓபி லா எல்லாம் இருக்கும்போது அது இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுறதுல ஒரு பிரச்சனை வருது. அது irrespective of the party who are இந்த பவர் அப்படிங்கும் பொழுது சிக்கல் எங்கே இருக்குது?
சிக்கல்லாம் இல்லவே இல்லைங்கிற நான் நான் தான் அக்கறையின்மைன்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்திட்டேனே. When you are insincere, then nothing will be implemented. இப்போ ஒரு இடத்துல தீ பிடிக்குது, நான் உடனே வந்துட்டு எனக்கு என்ன கம்யூனிகேட் பண்றீங்க? 101. நான் 101ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதெல்லாம் வந்துட்டு தீயணைப்புத்துறை தான். அப்போ தீயணைப்புத்துறையில என்ன செய்யணும் அப்படின்றதுக்கெல்லாம் அவங்களுக்கு அந்த அந்த நடவடிக்கை திட்டம் இருக்கு. அப்போ அது எப்படி மாறும்? அவங்க ஒரு ஒரு அந்த இடத்துல அந்த விபத்து நடந்த இடத்துல வந்துட்டு குறுகிய தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு தீயணைப்பு நிலையத்துக்கு தான் அந்த வண்டி வரணும். ஆனா அதுக்கு வந்துட்டு 30 கிலோமீட்டர்ல இருந்துட்டு நாங்க வந்தோம் அப்படின்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? அது எரிய விட்டு வேடிக்கை பார்க்கறது தானே அர்த்தம். இது ப்ரொசீஜர் இருக்குமா? அது இருக்காது. ஏன்னா that is a department இல்லையா? அப்போ இதுதான் இங்கே பிரச்சனையே. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா utter disregard for what has been stated in law. இப்போ ஒன்றும் இல்லை, உச்சநீதிமன்றம் வந்துட்டு இந்த புல்டோசர் டெமாலிஷனுக்கு என்ன சொல்லிச்சு? இதெல்லாம் எப்படிடா செய்ய முடியும்னு கேட்டுச்சு. நீங்க ஒரு நோட்டீஸை ஓட்டிட்டு நீங்க எப்படி ஒரு பனிஷிங் அத்தாரிட்டியா ஆவீங்க? ஆட்சியும் ஆட்சி நிர்வாக அமைப்பும் எப்படி பனிஷிங் அத்தாரிட்டியை நீங்க எப்படி ஆனீங்க? கோர்ட்டை இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க கோர்ட்டு கொண்டாந்துட்டு கோர்ட்டு சொல்லாம எப்படி டெமாலிஷன் பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இடிச்சுட்டு வீடு கட்டுற பிரச்சனை இல்லை, எவனுடைய வீடோ அரசு வந்துட்டு இடிக்குது. Then where is the protection? அதே தான் எல்லா இடத்தும். அப்ப அது என்னது? It is an utter disregard for law. அதுதான் இங்கேயே நடக்குது. அது அப்படியே புறந்தள்ள வேண்டியது. ஒரு அக்கறையற்ற ஒரு செயல், அவ்வளவுதான். அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா இதுக்கான ப்ரொசீஜர் இல்லைன்னு சொல்றது, இதற்கான சட்டத்துல இடம் இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சட்டம் தெளிவா இருக்கு. சட்டத்தை how to read the act, objective of the act is essence. அதை லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் ஆட்சி நிர்வாக அமைப்பு. இதை யாருடைய தலையீட்டுக்குன்னு யாரும் மாற்ற வேண்டாம். 6 மணி வரைக்கும் தான் ஒருத்தனை வந்துட்டு வச்சிருக்கணும். அப்புறம் எடுத்துட்டு போயிட்டு நீதிமன்றத்தின் முன்னாடி நிறுத்தி அவனை எடுத்துட்டு போயிட்டு சிறைப்படுத்தணும். அதுக்கப்புறம் விசாரணைக்கு மறுபடியும் மனு போடணும். மனு போட்டு தான் நீங்க வந்துட்டு விசாரணை காவல் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜரை காவல்துறைக்கு தெரியும். ஆனால் நடைமுறைப்படுத்தாத 3 நாள் வச்சு அடிக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போ ஏதோ ஒரு தப்பு அவங்க செய்யறாங்க, சட்டத்தை புறந்தள்ளி. அதுதான் இங்கே நடக்குது. அதை புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் ஒரு வழிகாட்டுதலை வந்துட்டு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. How to arrest a person, அதில் கடைபிடிக்க வேண்டிய 10 வழிமுறைகள் அப்படின்றது ஒன்று ஒன்றுத்தையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ Privacy, இப்போ சமீபத்தில் தான் வந்துட்டு அந்த புட்டண்ணாவா நீதிபதி புட்டாசாமி அவர் இறந்து போனார். 99 வயசுல இறந்து போனார். அவர் தான் அந்த வழக்கை எடுத்துட்டு போய் போட்டார். எங்கிட்டேருந்து எடுக்கக்கூடிய தகவல்கள் வந்துட்டு இது என் சம்பந்தப்பட்டது, அது இன்னொருத்தர் கைக்கு போறது அப்படின்றது வந்துட்டு எனக்கு ஆபத்தா முடியும், எனக்கு பாதிப்பா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் போட்டார். அந்த கேஸ்ல உச்சநீதிமன்றம் சொன்னதுதான் Privacy ப்ரொடெக்ஷன் லான்றதை ஒன்று எனாக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. I think இது வரைக்கும் இந்திய அரசு பண்ணல, பண்ணவே இல்லை. இது என்ன சொல்லுவீங்க? ஸோ இதுதான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ என்ன அர்த்தம்? அதே நேரத்தில் நான் இன்னொன்று சொல்கிறேன், ஒப்பீடா, இது ரொம்ப ஆழமான ஒரு subject. KYC, know your customer. ஒரு வங்கி கணக்கு தொடங்க போறீங்க. வங்கி கணக்கு தொடங்குறதுக்கான ஒரு தகுதி உள்ளவரா அந்த நபர் அப்படின்னு வங்கிகள் ஆராய்ஞ்சு தான் கணக்கு தொடங்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய இப்ப இருக்கக்கூடிய கவர்னரா இருக்கிறவர் முந்தா நாடு மும்பையில் நடந்த மீட்டிங்கை சொல்றாரு. அப்போ அவன் என்ன பண்ணுவாங்க, மேனேஜர் என்ன பண்ணுவாரு, இல்லை நீங்க கணக்கு தொடங்கக்கூடிய போது அங்க இருக்கக்கூடிய அதிகாரி என்ன பண்ணுவார், உங்ககிட்ட வந்துட்டு அசிஸ்டன்ட் மேனேஜரோ இல்லை யாரோ உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கேட்பாரு. ஆதார் கார்டு கேட்பாரு, ரேஷன் கார்டு கேட்பாரு, பாஸ்போர்ட் கேட்காரு. முதல் முதல்ல இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த போது என்ன ஆச்சுன்னம்னா, passport, Aadhaar card, ration card, licence, PAN card எல்லாத்தையுமே என்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க.
PAN card,
எல்லா டீட்டெயிலும் வாங்கி சேகரிச்சாங்க. பின்னாளில் பார்த்தோம்னா இந்த டேட்டாவெல்லாம் வெளிநாடுகளில் இருக்குது. அப்போ இந்திய ஒன்றிய அரசு பிரதமர் உட்பட பேசியிருக்கிறாங்க, டேட்டா is பிசினஸ்னாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, data is business, where is the question of privacy? என் அந்தரங்கம் தான் தரவு, என் தரவு விற்கப்படலாம், அதான் அர்த்தம். டேட்டா is பிசினஸ்னா என்ன அர்த்தம்? விற்கப்படலான்ட்டு ஆயிட்டோன்னே இப்போ Privacy ஆக்ட் போட்டான்னா போடாட்டினா எல்லா டேட்டாவும் வெளில போயிடுச்சு. இதுதான் நம்ம நாடு. இது உலக நாட்டில் கேட்டாங்கன்னா சிரிப்பாங்க, சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டில் இருக்க உட்காந்துக்கிட்டு நம்ம நாட்டில் இருக்கிற இவர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிஜேபி அல்லது மோடி ஆதரவாளர்கள்லாம் அவர் உலக அளவில் பாதிக்கப்படுகிறார்ன்றாங்க, டிஜிட்டல் இந்தியான்றாங்க, டிஜி இந்தியான்ட்டு.
டிஜிட்டல் இந்தியா.
ஒரு தைவான்ல இருந்துட்டு ஒருத்தன் சொல்றான், இந்தியாவில் வந்துட்டு அதிகமாக பேங்க் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுடைய 50,000 லிஸ்ட்டை நான் வச்சிருக்கிறேன், who wanted to buy this data அப்படின்னு கேட்குறாங்க. இது பத்திரிகையில செய்தியாக வருது, நான் படிக்கிறேன். இதனுடைய அர்த்தம் என்னது?
நம்ம பேங்க்கு கொடுத்ததெல்லாம் பேங்குக்காரன் யாருக்கோ கொடுத்துட்டான், இல்லை திருடுறதுக்கு விட்டான்.
அவ்வளோதான்,
ஒன்று இவனே வித்துருக்கணும், இல்லை திருட விட்டுருக்கணும்.
அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. இப்போ திருடன், காவல், வங்கி, நிதி எல்லா அமைப்புகளும் நெக்ஸஸ்ல இருக்குது.
Viscous and vicious circle முடிஞ்சு போச்சு. இதில் உங்களுக்கு எங்கே உன்னோட என்னோட ப்ரொடெக்ஷனை தேடுறது? இதுதான் இங்கே பிரச்சனையே. ஸோ சட்டம் இல்லாதெல்லாம் இல்லை. ஒன்றும் சட்டம் இயற்றப்படாத இடம் இந்த இடத்துல பார்த்துட்டோம். இன்னொரு இடத்துல அட்டர் டிஸ்ட்ரிகார்ட் ஃபார் லா. ஒரு தனி மனிதனுடைய அவனுடைய அந்தரங்கத்தை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் எல்லாத்தையும் வணிக பார்வை பார்த்து எல்லாத்தையும் வணிகமயமாக்கின ஒரு இடம். இல்லாட்டி இந்த 6 லட்சத்துக்கு எவ்வளோ பெரிய சீரியஸான விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க. ஏன் அதில் இன்வால்வ் ஆகி இருக்கக்கூடிய 10 சிறுமிகளோ 100 சிறுமிகளோ அவங்களுடைய லைஃப்.
இதுவரை எங்களோட கருத்துக்களை பயந்தமைக்கு.
நன்றி.